ஒரு நாள் விடிய காலம்பரம் நாலு மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு. நான் வேண்டாம் வெறுப்பாக போய் ஃபோன் எடுத்தேன். ஏன்னா தூங்குற நல்லா தூங்கிட்டு இருக்கிற நேரம் நாலு மணிக்கு எழுப்புறாங்களே யாராக இருக்கும்னு போனால் நான் தான் ராமச்சந்திரன் பேசுகிறேன்னாரு. எனக்கு அது வேறு எந்த ராமச்சந்திரன்னு கேட்குற மாதிரி வந்துருச்சு எனக்கு. அதுக்குள்ளே அவரே அந்த டைம் கேப்பை புரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் பேசுகிறேன்னாரு. எப்பாடின்னு. அவ்வை சண்முகின்னு ஏன் பேர் வச்சாருன்னா, தான் போடுற முதல் பெண் வேஷம். அப்பா அம்மா எப்படி ஒரு பெண் வேடம் போட்டு பேர் வாங்கினாரோ அந்த இன்ஸ்பிரேஷனில் இங்கே ஒரு பேர் வைக்கணுன்ட்டு அவ்வை சண்முகி அப்படின்னு அதுக்கு பேர் வச்சார். மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை நாடகம் எழுதின சுந்தரம்பிள்ளை இருக்கார் இல்லையா, நீராரும் கடல் உடுத்த பாட்டு, தமிழ்த்தாய் வாழ்த்து பாடினவர் வந்து அப்பாவுக்கு ஒரு வகையில் தாய் மாமா முறை வேணும் உறவினர்களுக்கு.
ஓஹோ.
பாரத ஸ்டேட் பேங்க்கில் எனக்கு வேலை கிடைச்சிது. அதை அதில் இருந்துக்கிட்டே தான் அப்புறம் நான் என்னுடைய பணிகளை செய்ய ஆரம்பித்தேன். அதில் இருந்து நான் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே தான் எனக்கு கலைமாமணி விருது கொடுத்தாங்க.
தெருவுக்கு பேர் அவ்வை சண்முகம் சாலைன்னு வச்சிருக்காங்களா?
கலைஞர் அவர்கள் வந்து முதல்லயே வந்து அதை அவர் இருக்கும்போதே மாநகராட்சியில் தீர்மானம் போட்டு அப்பா பேர் வைக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அதை அமுல்படுத்தலை. புக்கில் இருக்குது, போட்டுட்டாங்க ஆர்டரு. அமுல்படுத்தலை. எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் ஆனோடனே போய் அந்த மாநகராட்சி கோப்புகளை பார்க்கும்போது பாஸ் பண்ணது இருக்குது தீர்மானம். இதை இன்னும் வைக்கலையான்னு கேட்டு அடுத்த நிமிஷம் இந்த இந்த ரோடுக்கு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டார். அடுத்த நாள் அப்படி உடனே அமுலாயிடுச்சு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக அந்த பேர் தான்.
ஐயா, இப்போ ஒரு பையன், ஒரு அவரோட பையனா, ஒரு மேதையோட பையனா நீங்கள் அவர் கூட நிறைய உங்ககிட்ட பேசியிருப்பாரு, உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
எப்படி ஐயா உங்களோட அவர் கூட அப்பா அப்பாவோட அப்பா கூட இருந்த அனுபவம் எப்படி ஐயா?
அதாவது அதான் சொன்னேனே, அப்பா வந்து ஒரு நாடக கலைஞர் தான். ஆனால் நாங்கள்லாம் படிக்கணும்னு நினச்சார். அது பாருங்கள், அவங்கெல்லாம் படிக்காத காலத்துலேருந்து வந்ததுனால நம்ம பிள்ளைங்க படிக்காமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இப்போ பள்ளி எவ்வளோ தூரம் படிக்கிறாங்களோ படிக்கட்டும்னு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து எங்களை படிக்க வச்சாங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் படிக்க ஆரம்பித்தோம். அப்புறம் கல்லூரி படிப்பு, அதுக்கப்புறம் அப்படியே எல்லாம் மேலே வந்துட்டோம். அதுக்காவது எப்படின்னா படிக்கணும் நாங்கங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருந்தார் அப்பா. என்ன
எத்தனை ப எத்தனை பிள்ளைங்க ஐயா அப்பா?
நாங்கள் நாங்கள் வந்து என் பேர் கலைவாணன், எல்லாம் Tamil பேர் தான். ஆமாம், என்எஸ் கிருஷ்ணன் வந்து அப்பா கூட்டம் இருந்தவர். எங்கள் ட்ரூப்பில் அவரும் இருந்தார், சொல்ல மறந்துட்டேன். என்எஸ்கே மிகப்பெரிய இதாக இருந்தார். அப்பாவுடைய நெருங்கின உடன்பரவாத சகோதரர் மாதிரி, மூத்த சகோதரர் மாதிரி அவர். நாங்கள்லாம் அப்பான்னு தான் அவரை கூப்பிடுவோம். அவர் நினைவாக கலைவாணர்னு எனக்கு கலைவாணன்னு எனக்கு பேர் வச்சார். அப்புறம் என் தம்பிக்கு வந்து புகழேந்தின்னு பேர். நளவெண்பாவை வந்து நாடகமாக எடுக்கிறதா இருந்தாங்க, புகழேந்தி புலவருடைய நாடகம். அப்புறம் எடுக்க முடியல ஏதோ காரணத்தால். ஆனால் புகழேந்தியை மறக்க முடியலன்னு புகழேந்தி புலவர் நினைவாக புகழேந்தி. அதுக்கு அடுத்த தம்பிக்கு பேர் அருண்மொழி. அவன் வந்து என்னென்னா, அப்பா வந்து ராஜராஜ சோழ நாடகம் புகழ் வாய்ந்த நாடகம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாடகம் நடந்திருக்குது இது வரைக்கும்.
நாடக வரலாற்றில் அந்த அந்த நாட சரித்திர நாடகம், அந்த நாடகத்தினுடைய கதாநாயகன் ராஜராஜ சோழன். அவருக்கு இன்னொரு பேர் அருண்மொழி தேவன். அந்த ஞாபகமாக அருண்மொழின்னு அவனுக்கு பேர். அம்புலின்னு கூப்பிடுவோம் ஒரு மாதிரி ஷார்ட்டாக. நாலாவதாக ஒரே ஒரு ம தங்கை, அவர் பேர் மனோன்மணி. மனோன்மணி சுந்தரம்பிள்ளை நாடகம் எழுதின சுந்தரம்பிள்ளை இருக்கார் இல்லையா, நீராரும் கடல் உடுத்த பாட்டு, தமிழ்த்தாய் வாழ்த்து பாடினவர் வந்து அப்பாவுக்கு ஒரு வகையில் தாய் மாமா முறை வேணும், உறவினர் எங்களுக்கு.
ஆ. ஓஹோ.
மனோன்மணி சுந்தரம்பிள்ளை எங்களுக்கு உறவினர்.
ஓ.
திருவனந்தபுரத்தில் சமஸ்தானத்தில் திவானாக இருந்தவர், திருவாங்கூர் சமஸ்தானத்தில் மனோன்மணி சுந்தரம்பிள்ளை திருவனந்தபுரத்தில் இருந்தார்.
மனோன்மணியம் சுந்தரனார்.
அவர் சொத்துக்களை எல்லாம் அப்படியே ஏழைகளுக்கு கொடுத்துட்டார். ஏக்கர் கணக்கில் இடம் வச்சுருந்தாங்க, எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டார் அவர்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படி ஒரு வள்ளல் அவர் மனோன்மணி சுந்தரம்பிள்ளை. அவருடைய நினைவாக இருக்கணும்னு சொல்லி அவர் ஒரு அவளுக்கு மட்டும் மனோன்மணின்னு பேர் வச்சார். அப்படி நாலு பேர். அப்புறம் கடைசியாக ஒரு பையன் பிறந்தான் அப்பாவுடைய லேட்டர் ஸ்டேஜில். அவனுக்கு பேர் பூங்குன்றன்னு பேர் வச்சார்.
ம்.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அறுபத்தி எட்டுலேயே பிறந்தான் அவன். அந்த டைமில் உலகத்தமிழ் முதல் உலகத்தமிழ் மாநாடு மலேசியாவில் நடந்தது. அதுக்கு அப்பா போனார், பிரதிநிதியாக போனார். அந்த நினைவாக இருக்கணும்னு சொல்லி அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு அதுக்கு லோகம் வச்சாங்க. யாதும் ஊரே யாவரையும் கேளீர். அந்த வரியை பாடினவர் கணியன் பூங்குன்றனார். அவர் ஞாபகமாக இருக்கட்டும்னு பூங்குன்றன்னு பேர் வச்சார். ஆனால் இப்போ வந்து அந்த ரெண்டு தம்பி இல்லை, அந்த அருண்மொழி இல்லை, அவன் திருமணம் பண்ணாமலே இறந்து போயிட்டான் ஐம்பத்தொம்போது வயசில். பூங்குன்றனும் முப்பது வயசில் இறந்து போயிட்டான். கொஞ்சம் மன பிரச்சனை வந்து மனநிலை பாதிப்பு. அப்புறம் எல்லோரும் போயிட்டாங்க. மீதி நானும் என்னுடைய அடுத்த தம்பி புகழேந்தி மனோன்மணியும் இருக்கோம். இப்போ எங்களுக்கு என்னென்னா படிப்பு மட்டும் இல்லாமல் நடிப்பையும் நாங்கள் நடிக்க ஆர்வம் இருந்தால் நடிக்கட்டும். எங்கள் நாடகங்களில் சின்ன சின்ன வேஷங்கள்லாம் கொடுத்தார். நான் நடிச்சிருக்கேன். கப்பல் அப்பா வந்து தேசபக்தர் சிதம்பரம் பிள்ளை நாடகம் போட்டாங்க டிகேஎஸ் நாடக சபை சார்பில். அதுதான் அதுதான் கப்பல் விட்டு திருமணம்னா அப்புறம் வந்தது. இதை பார்த்தோன்னே தான் பந்துல படம் எடுக்கணும்னு நினச்சார். அந்த நாடகத்தில் நான் வந்து ஒரு கண் இல்லாத சிறுவனாக வருவேன், ஒரு கீழ் ஜாதி பையனாக வருவேன். என்னை வந்து அரவணைச்சு பையனாக ஏற்றுக்குவார், வளர்ப்பு பையனாக ஏற்றுக்குவார் வஉசி. அந்த வேஷம் நான் படத்துலேயும் அது இருக்குது, சிவாஜி நடிப்பார் இல்லையா, அதில் இருக்குது. அது நாடகத்தில் நான் நடித்தேன். அப்புறம் அப்படி இன்னும் சில ரத்த பாசத்தில் சிறு வயசுலேயே நான் வந்து எங்கள் சித்தப்பாவுடைய பையனாக வருவேன். அவர் வந்து அப்பாவுடைய அண்ணன், அது ஆமாம் அண்ணன். அது அந்த அந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அண்ணன் தம்பி கதை. அது அவருக்கு மகனாக என்னை தூக்கிட்டு வருவாங்க. நான் அப்போ இப்போ நாலு வயசு அஞ்சு வயசுலேயே மேடையில் என்னை ஏற்றிட்டாங்க அப்பா. இருந்தாலும் முறையோட இசை கற்றுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா சினிமா பாட்டெல்லாம் ஆசையாக பாடிட்டு இருந்தேன். ரேடியோவில் அன்னைக்கு வர்ற வர்த்தக ஒலிபரப்பில் வரும், விவித பாரதி வர்த்தக ஒலிபரப்பு. அதில் பாடுறது அப்பா கேட்டுட்டு பாடுறானே, ஒரு நல்லா பாடுறான், குரல் நல்லா இருக்கே, சினிமா பாட்டு பாடுறதே கேட்டு உனக்கு சங்கீதம் சொல்லிக் கொடுத்தா வரும் அப்படின்னு சொல்லி வேலூர் வேலூர்லேருந்து இசை பேராசிரியர் டி எஸ் சம்பந்தமூர்த்தி ஆச்சாரியார்னு ஒரு பெருமகனார். அவர் தான் என்னுடைய சங்கீதம் கற்று கற்றுக் கொடுத்தவர். அவருக்கு ஆறு மணியும் வாசிக்க தெரியும், எனக்கும் வாசிக்க கற்றுக் கொடுத்தார்.
அவர்கிட்ட என்னை மாணவனாக சேர்த்து அவர் வந்து சொல்லிக் கொடுப்பார் வீட்டில். அப்படி அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டு தான் ஒரு பாடகன் ஆனேன். ஒரு இசை சங்கீத வித்வானா வந்து இன்றைக்கி நான் ஒரு நல்ல உயர்வான ஒரு எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு தமிழிசை கலைஞர்னு ஒரு முத்திரை இருக்குது எனக்கு.
உங்களை எப்படி நீங்கள் டெ அப்டேட் பண்ணி டெவலப் பண்ணிக்கிட்டீங்க? அது அ- அதாவது அப்பாவோட இன்ட்ரெஸ்ட் வந்து அது நாடகமாக இருந்தாலும் உங்களோட வந்து படிக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாம், படிக்கணும்னு சொன்னால் அதான் படிப்பில் வந்து என்ன பிரச்சனை வந்ததுன்னா, எஸ்எஸ்எல்சி வரைக்கும் வந்தேன்.
அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அது
எஸ்எஸ்எல்சிக்கு மேலே என்னால் படிக்க முடியல, அந்த சிக்கல் வந்தது. சரியாக பரீட்சையில் பாஸ் பண்ண முடியலன்னு அப்பா சந்தேகப்பட்டார். என்னடா படிக்கணும்னு பார்த்தா படிக்க மாட்டேங்கிறானே, ஒரு வேளை வேறு தான் கலைகளில் ஆர்வம் இருக்குதா, அப்படியே தான் பண்ணி விடலான்னு பார்த்தா, இல்லை இல்லை நான் படிக்கிறேன்ப்பான்னு சொன்னேன். என்கிட்டயே கேட்டார். ஏன்னா ஸ்ரீதர்லாம் என்னுடைய மாணவர் தான், அவர்கிட்ட ஏன் அசோசியேட்டாக சேர்ந்துக்கிறியான்லாம் சொன்னார். நான் இல்லை இல்லை இல்லைப்பா படிக்கிறேன். அதுக்கப்புறம் படித்து பட்டதாரி ஆகிட்டேன். கல்லூரி படிப்பு வந்தோடனே எனக்கு படிப்பு படிக்கணுன்ற ஆர்வம் வந்து நல்லா, ஏன்னா நான் இசை தான் இடைஞ்சி இடை இடையில இருந்தது, இடைஞ்சலாக இருந்தது. ஏன்னா நான் எங்கள் வாத்தியார் கூடவே கச்சேரிகளுக்கு போயிடுவேன், எங்கள் ஆசிரியர் கூடவே. அவரும் பாடுவார், நானும் பாடுவேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து எட்டு வயசுலேயே என்னை பாட வச்சுட்டார் மேடையில் எங்கள் வாத்தியார். அன்னையிலேருந்து பாடுறேன் நான். இன்றைக்கி என்னுடைய தமிழிசை பணிக்கு வயது பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு வருஷம் ஆச்சு அப்படின்னா பாருங்கள். அந்த அளவு அனுபவமும் இதுவும் பண்களில் உள்ள நாட்டமும் அந்த ஆராய்ச்சியும் தமிழிசையை பற்றின நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிற விதம் இதெல்லாம் நான் எங்கள் ஆசிரியர்கிட்டருந்து கற்றுக்கிட்டதுனால எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சியாளனாக வரக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு பக்குவம் எனக்கு வந்தது இந்த ஆசிரியர்னால.
சரி.
ஆமாம்,
என்ன படிப்புனா என்ன ப- என்ன ப- என்ன விதமான படிப்பு முடிச்சீங்க நீங்க?
நான் வந்து இப்போ புதுக்கல்லூரி மாணவன், நியூ காலேஜில் பிஎஸ்சி முடித்தவன். பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் தான் டிபார்ட்மெண்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஒரு பெரிய இதுன்னா, கொஞ்சம் அப்படியே இருந்தேன். ஒரு ரெண்டு வருஷம் அப்பாவுக்கு ஒரு உதவியாளர் மாதிரி அப்படியே இருந்தேன். என்ன பண்ணலாம்னு தெரியல, மேலே படிக்கவும் ஒரு ஆர்வம் இல்லை. ப்ரொஃபஸர் என்ன சொன்னார், பேராசிரியர் வந்து, இல்லை அவரை மேலே எம்எஸ்சியெல்லாம் படிக்க வச்சு ஒரு டாக்டரேட்டு பிஹெச்டி வரைக்கும் கொண்டு போகலாமே, நான் நல்லா படிக்கிறான்னாரு. இல்லை அவன் என்ன சொல்கிறானோ அப்படி தான் அவர். நான் உடனே நான் படிப்பை விட எனக்கு இசையிலேயே நாட்டம் அதிகமாக இருந்தது. அதோட கூட ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டால் நல்லா இருக்குமோன்னு கூட தெரிஞ்சது. நம்ம நம்மளுடைய ஸ்டேட்டஸுக்கு ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுவோம், ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே வேணால் செய்வோமே அந்த கலைத்தொழிலன்னு பண்ணும்போது பாரத ஸ்டேட் பேங்க்கில் எனக்கு வேலை கிடச்சிது. அதில் ஒரு வேலை எனக்கு கிடச்சிருச்சு. அது கிடைச்ச உடனே அதை அதில் இருந்துக்கிட்டே தான் அப்புறம் நான் என்னுடைய பணிகளை செய்ய ஆரம்பித்தேன். அதில் இருந்து நான் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே தான் எனக்கு கலைமாமணி விருது கொடுத்தாங்க. சிறந்த தமிழிசை கலைஞர்னு கலைஞர் தான் கொடுத்தாரு. ஆனால் எம்ஜிஆரை சந்தித்தது ஒரு பெரிய அனுபவம். அது என்ன அனுபவம்னா நான் சொல்கிறேன். அது என்னென்னா, இப்போ அப்பாவை பற்றி நீங்கள் கேட்டீங்கன்னா சொல்லிட்டேன், ஓரளவு முழுமையாக சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் வந்து எங்களை படிக்கணும்னு நினச்சா நாங்கள் படிச்சிட்டோம். ஆனால் கலைகளில் வரக்கூடாதுன்னு சொல்ல, ஆர்வம் இருந்தால் வரட்டும், அப்படின்னு அப்பாவே சொன்னார். நீங்கள் வாரிசுன்னு யாரையும் உருவாக்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க கேள்வி. அதுக்கு அப்பா என்ன சொன்னார், வாரிசுன்னு யாரையும் உருவாக்க முடியாது, வாரிசுங்கிறவங்க தானாக தான் உருவாகணும்னு சொன்னார். அதாவது ஆர்வம் உள்ளவங்க தானாக வருவாங்க, என்ன அவங்கள நாம் உருவாக்க முடியாது, ஆர்வம் இல்லாமல் உருவாக்க முடியாது. அப்போ என்னோட இருக்கிறது இசை ஆர்வத்தை அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் இசை கற்றுக் கொடுத்தார். ஆனால் அதில் நான் பக்குவம் ஆயிடுவேன், நான் அப்படியே வளர்ந்துட்டேன். வந்து நல்லா என்னால் சங்கீதமும் பாடுவேன், நான் மெல்லிசையும் பாடுவேன், சினிமாவிலையும் பாடியிருக்கேன், சினிமா பாடகனாகவும் இருந்திருக்கிறேன். இளையராஜா எனக்கு ரொம்ப வேண்டியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து அவரை பர்சனலாக தெரியும்.
ஆமாம், ஜனனி ஜனனி பாட்டு.
ஆனால் அது நான் தனியாகவே கர்ஜனை என்ற படத்தில் ஜானகி அம்மா கூட நான் பாடியிருக்கேன், வருவாய் என்பே தருவாய் ஒன்றுன்னு ஒரு பாட்டு. அதனால் என்னை ஆதரிச்சார் இளையராஜா அவர்கள். இன்றைக்கும் என்கிட்ட ரொம்ப பிரியம் உள்ளவர் இளையராஜா. நான் நல்ல ஒரு பாடகன்னு அவர் தெரியும். அதனால் சினிமா டச்சும் தெரியும், சங்கீத முறையிலையும் எனக்கு எல்லாம் தெரியும். அதில் வந்து என்னென்னா பண் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு நான் அந்த பண்களை எல்லாம் இது பண்ணி அது எனக்கு ஒரு நல்ல மதி மதிப்பையும் மரியாதையும் இப்போ கொடுத்துருக்குது. அதனால் சென்னை தமிழிசை சங்கம் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு விருது, அது இசைப்பேரறிஞர் விருது எனக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பதாவது இசைப்பேரறிஞர் அந்த மன்றத்தில் நான் தான்.
நல்ல விஷயம்.
எண்பதாவது எண்பது வருஷம் அந்த எண்பதாவது இசை இதே பட்டம் நான் வாங்கியிருக்கேன். அது என்னென்னா அந்த அளவுக்கு உயர் உயர்வு வந்தது காரணமே அந்த இசையில் இருந்த ஆர்வமே எங்கள் வாத்தியார் கொடுத்த ஊக்கமும் தான். அதில் சரியாக அப்போ அந்த வேலையில் இருந்துட்டு நான் பண்ணிகிட்டு இருந்தேங்கிறது ஒருத்தருக்கு தெரிஞ்சது. அவர் தான் எம்ஜிஆர். அவர் ப அவர் முதலமைச்சராக இருந்தார். டெலிவிஷனில் என்னுடைய பாட்டை கேட்டார். கேட்டுட்டு என்ன செஞ்சார், பாட்டை கேட்டுட்டு நல்லா இருக்குது, என் குரல் நல்லா இருக்கு சொல்லிட்டு யார்ட்டையும் சொல்லியிருக்காரு. ஒரு நாள் விடிய காலம்பரம் நாலு மணிக்கு ஃபோன் பண்ணுறார். நாலு மணிக்கு நான் வேண்டாம் வெறுப்பாக போய் ஃபோன் எடுத்தேன். ஏன்னா தூங்குற நல்லா தூங்கிட்டு இருக்கிற நேரம் நாலு மணிக்கு எழுப்புறாங்களே யாராக இருக்கும்னு போனால் நான் தான் ராமச்சந்திரன் பேசுகிறேன்னாரு. எனக்கு அது வேறு எந்த ராமச்சந்திரன்னு கேட்குற மாதிரி வந்துருச்சு எனக்கு. அதுக்குள்ளே அவரே அந்த டைம் கேப்பை புரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் பேசுகிறேன்னாரு. எப்பாடின்னு என்ன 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 ஒன்று இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது, நேற்று டெலிவிஷனில் பாட்டு கேட்டேன். இல்லை உங்களுக்கு எப்படி நேரம் கிடைச்சிதுன்னு முதல்ல கேட்டேன். என்ன முதலமைச்சராக இருக்கார். ஏன்னா நான் கேட்டேன், பாட்டு நல்லா இருக்குது, குரல் நல்லா இருக்குது, நல்லா வளர்ச்சி அடையணும், உங்கள்கிட்ட கொஞ்சம் ப தனியாக பேசணும்னு நினைக்கிறேன், நாளைக்கு வண்டி அனுப்புகிறேன், நீங்கள் வாங்கன்னு. எப்போ எங்கே அனுப்பணும்? வீட்டுக்கு. அப்போ நான் சொன்னேன், நான் பத்து மணிக்கு மேலே நான் வந்து அலுவலகத்தில். இப்போ எந்த அலுவலகம்னாரு? ஸ்டேட் பேங்க்கில். அடாடாடாடாடா, எங்கள் அண்ணாச்சி என் பிள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்துருக்காருன்ட்டார். சொல்லிவிட்டு அப்போ நாளைக்கு கட்டாயம் பார்த்தாகணும், அப்போ நான் பேங்குக்கே அனுப்புகிறேன் காரன்னார். எந்த பேங்க், எந்த பிரான்ச்சுன்னார்? Anna mount road branch, Anna சாலை. வந்துருச்சு மறுநாள் காரு. நான் நம்பவே இல்லை.
ஐஓபியில் இருந்தீங்களா ஐயா?
ஆ ஸ்டேட் பேங்க், பாரத எஸ்பிஐ, ah அதில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, State Bank of India.
அதில் இருந்துக்கிட்டு தான் நான் பாடிட்டு இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே என்னை வர வைக்கிறார். வர வச்சுட்டு அப்போ சொல்லி முதல்ல அவர் இந்த வயிற்றுல குத்துனார், வயிறே வரக்கூடாதுன்னு வயிற்றை போட்டு குத்துனார். நான் போய் பார்த்த உடனே வீட்டில் ராமாபுரம் தோட்டத்தில் நல்லா நான் எப்படி நான் மூன்றரை மணிக்கு எழுந்துச்சி பயிற்சி பண்ணுறேன், ஏதாவது பண்ணணும் அந்த மாதிரின்னாரு. அப்புறம் குரலையும் நல்லா வச்சுக்கணும், உடம்பையும் நல்லா வச்சுக்கணும், உங்களுக்கு ப்ரொஃபைல் இருக்குது, நடிக்கவும் செய்யணும், வாய்ப்பு வந்தால் நீங்கள் நடிக்கணும் சினிமாவில்னாரு, வாய்ப்பு வந்தால் அதையும் செய்யணும்னாரு. ஆனால் இது அவ்வளோத்தையும் நீங்கள் வேலையில் இருந்துட்டு தான் செய்யணும்னாரு. இந்த வேலையை விட்டுட்டு போய் நீங்கள் எந்த கலை தொழிலும் செய்ய வேண்டாம். நம்ம அப்பா வந்து நாடகத்துறையில் நூறு சதவீதம் புகழ் வாய்ந்தவர், எடுத்துட்டார். நீங்கள் இனி வாங்குறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் அந்த நாடகமெல்லாம் போட்டு கஷ்டப்படாதீங்க. இனிமேல் மக்கள் வந்து தொலைக்காட்சி இல்லைன்னா சினிமா இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதில் ஏதாவது செய்யணும்னா செய்யுங்க, நாடக மேடைக்கு போய் கஷ்டப்படாதீங்க. அதனால் வேலையில் இருக்கணும், அந்த வேலைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அதை விட்டுட்டு போகக்கூடாது. அந்த வேலையை ஏதாவது பிரச்சனை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா என்கிட்ட வாங்க, நான் பார்த்துக்கிறேன்னாரு.
<laughs> இந்த தெருவுக்கு பேர் அவ்வை சண்முகம் சாலைன்னு வச்சிருக்காங்களா?
இப்படி சொன்னார்.
அது எப்படி அது?
ஆமாம், அதான் கலைஞர் அவர்கள் வந்து முதல்லயே வந்து அதை மேயர் மேயராக ஆறுமுகம்னு ஒருத்தர் இருந்தார். அப்போ மேயர் ஆறுமுகம் அவர் இருக்கும்போதே மாநகராட்சியில் தீர்மானம் போட்டு அப்பா பேர் வைக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அதை அமுல்படுத்தலை, புக்கில் இருக்குது, போட்டுட்டாங்க ஆர்டரு, அமுல்படுத்தலை. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆனோடனே அவர் என்ன பண்ணார், போய் பார்த்தார். எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் ஆனோடனே போய் அந்த மாநகராட்சி கோப்புகளை பார்க்கும்போது அதில் அந்த திருப்பும்போது பார்த்தா அவருக்கு முதல்ல இந்த மாதிரி பேர் வைக்கிறதா அவங்க ஆர்டினன்ஸ் அவங்க போட்டிருந்தது இருக்குது, அதில் பாஸ் பண்ணது இருக்குது தீர்மானம். இதை இன்னும் வைக்கலையான்னு கேட்டு அடுத்த நிமிஷம் இந்த இந்த ரோடுக்கு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டார். அடுத்த நாளே அப்படி உடனே அமல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக அந்த பேர் தான். இப்போ அண்மையில் அதை இப்போ ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு பேர் ஆக்கிட்டாங்க. இந்த போர்ஷனில் அப்பா பேரும் அந்த போர்ஷனில் வேறு விபி ராமன் சாலைன்னு ஏதோ மாற்றிட்டாங்க. அவர் அட்வொகேட்டு, அப்படி மாற்றிட்டாங்க. எம்ஜிஆரோட அட்வொகேட்டாக இருந்தார் அவர், அவர் வீடு அங்கே இருக்குது, அப்படி மாற்றி விட்டாங்க. அது எப்படி ஏன்னு சர்ச்சைகள் வந்தது. சில பேர்லாம் அதை சர்ச்சை ஆக்கிட்டாங்க. சில நடிகர்கள்லாம் போராட்டம் நடத்த போகிறேன்லாம் சொல்லிட்டாங்க. ஐயா வேண்டாம் வேண்டாம், இது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னு பார்த்தா அவர் பெரிய சாலையாக இருக்கேன்னு ஸ்ப்ளிட் பண்ணி அவருக்கு ஏதோ ஒரு ஒரு போர்ஷன் கொடுத்துட்டாங்க. அதனால் இது பண்ணாங்க.
கமல் சார் வந்து ஒரு பேட்டியில் சொல்லும்போது சொல்லியிருக்காரு, அப்பா பேரை வந்து மென்ஷன் பண்ணி அவ்வை சண்முகி படம் எனக்கு அவர் தான் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனு, அது அதை வச்சு தான் நான் முதல் முதல் பெண் வேடம் போட்டது அவர் தான்.
ம் ஆமாம் ஆமாம். இந்த இவ்வளவு கலைஞர்கள் அப்பாட்ட கற்றுக்கிட்டாங்க இல்லையா? எஸ்எஸ்ஆரில் தொடங்கி அவர் தான் முதல் மாணவர், ரொம்ப பிரைட்டான ஸ்டூடெண்ட் அவர். அவர் தான் வந்து பே பேர் வாங்கினவர். அப்பாவை பற்றி சொன்னாலே அழுதுருவார். ஏன்னா இந்த சிவலீலா நாடகத்தில் செண்பகபாண்டியன் வேஷம் அப்பா போட்டுக்கிட்டு இருக்கும்போது துணிச்சலாக போய் எனக்கு சரியான வேடம் எதுவும் இல்லைன்னாச்சு, எனக்கு ஒரு வேஷம் வேணும்னு கேட்டபோது என்ன வேஷம் வேணும்னு கேட்டதுக்கு உங்கள் வேஷம் வேணும்னு சொல்லியிருக்காரு. எந்த முதலாளியாவது தாங்கிட்ட நடிக்கிற ஒருத்தனுக்கு தன்னுடைய வேஷத்தை கொடுப்பாரா? கிளாப்ஸ் வாங்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த வேஷத்தை அப்பா. அப்படியா பேசுவியான்னா இல்லை, டைலாக்கெல்லாம் மனப்பாடம் ஆச்சுன்னு இருக்காரு. அப்போ உடனே அவருக்கு உடை தேய்ங்க, அவருக்கு உடைகளை உருவாக்குங்க, ரெண்டு நாளில் அடுத்த நாடகம், நாளைக்கு நீ தான் நடிக்கிறேன்ட்டார். அடுத்த நாள் அவர் நடித்து அப்பா கூட நடித்த ஹீரோயினோட அவர் நடிக்கிறார். ஹீரோயின் வந்து அந்த அவரோட மூத்தவங்க எம்எஸ் திரௌபதினு ஒரு அம்மா, நம்ம நாடகக்குள்ள சேர்ந்த முதல் ஹீரோயின் அவங்க தான், எம்எஸ் திரௌபதினு பெரிய நடிகை. அந்த அம்மாவோட இவர் நடிக்கிறார் இப்போ.
நடித்து பேர் வாங்கி பயங்கர கிளாப்ஸ் ஆனவுடனே இனிமேல் இந்த வேஷத்தை நீயே போடுன்ட்டார் அப்பா. எங்கேயாவது சொல்லுவாங்களே அந்த மாதிரி, அப்படி ஆதரிச்சவர். அதனால் அந்த இதில் வந்து கடைசியாக வந்து சேர்ந்தவர் தான் கமலஹாசன். குழந்தைகளுக்காகவே நாடகம் போடணும்னு அப்பா ஒரு அமைப்பு கொண்டு வந்தார். யாருமே செய்யாத ஒரு விஷயம் நம்ம செய்வோம், குழந்தைகள் தான் அதில் வந்து ஹீரோவாக இருக்கணும், அதுலேயே வில்லன் இருக்கணும், எல்லாமே அதில் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு கதை அம்சம் செய்வோம்னு சொல்லி ஒரு பள்ளிக்கூடத்தை பேஸ் பண்ணி வச்சு ஒரு கதை. அதில் எங்கள் சித்தப்பா மகன் கூட நடித்தான். அவன் டாக்டர் ஆகிருந்து பின்னாடி இறந்துட்டான். கண்ணப்பன்னு பேர், டாக்டர் கண்ணப்பன் என்னுடைய கசன் பிரதர், அவனும் நடிச்சிருக்கான் அதில். கமல் கூட ரொம்ப இதாக நடிச்சிருக்கான். என்னுடைய தம்பிகள் எல்லோரும் நடிச்சிருக்காங்க அதில். அதில் ஆனால் அந்த நாடகத்தில் நடித்தது தான் கமலுக்கு ஒரு பெரிய நடிப்புலேயே ஒரு ஆர்வம் வரக்கூடிய அந்த இன்ஸ்பிரேஷன் கொடுத்தது. களத்தூர் கண்ணம்மாள் நடிச்சிட்டார் அதுக்கு முன்னாடி, அது வேறு வேறு. ஆனால் அவரையே ஒரு ஹீரோ மாதிரி ஒரு கதைக்கே ஹீரோவாக்கி ஒரு ஒரு படம் கொண்டு வந்து நாடகம் வந்ததுன்றது அவருக்கு ஒரு தனி நம்பிக்கை வந்துருச்சு அந்த துறையில்.
அழகு பார்த்தவர்.
அப்பாவும் அதை சொன்னார், நல்லா வருவ நீ, உங்கள்கிட்ட அந்த சகல அம்சமும் இருக்குது, நீ வெறும் டான்ஸ் கற்றுக்கிறேன் டான்ஸ் மட்டும் ஆடிட்டு இருந்துடக்கூடாது. டான்ஸ் கற்றுக்க போனான் இடையில தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட. ஆனால் அதில் பெண் தன்மை வந்துடும் ரொம்ப, அது வேண்டாம் இருக்கட்டும், ஆனால் உடம்பை நல்லா பயிற்சி பண்ணி ஹீரோவாக வரணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சார். கமல் இன்னைக்கு உலக நாயகன். அந்த நன்றிக்காக ஆசைப்பட்டு என்ன நினைக்கிறாரு, எங்கள்கிட்டலாம் நல்லா பழகிறவர் அவர் வந்து இந்த அவ்வை சண்முகின்னு ஏன் பேர் வச்சாருன்னா, தான் போடுற முதல் பெண் வேஷம், படம் முழுக்க பெண்ணாக வர்றாரு கமல். அப்போ இதுக்கு வந்து ஒரு பேர் வைக்கணும்னு வரும்போது அப்பா அம்மா எப்படி ஒரு பெண் வேடம் போட்டு பேர் வாங்கினாரோ அந்த இன்ஸ்பிரேஷனில் இங்கே ஒரு பேர் வைக்கணுன்ட்டு அவ்வை சண்முகி அப்படின்னு அதுக்கு பேர் வச்சார்.
அவருக்கு மரியாதை.
அது வந்து கடைசியில் அதுக்கப்புறம் தான் அது இதன் மூலம் அப்பா அப்பாவுடைய புகழை நிலைநிறுத்த நினைக்கிறேன்னாரு. பாலச்சந்தர் கூட கேட்டிருக்கார் டைரக்டர், அப்பா அவர் எவ்வளோ பெரிய நாடக மேதை, அவர் பேரை வந்து பெண்பாலாக்கி வைக்கிறியே, அவங்க குடும்பத்திட்ட பர்மிஷன் கட்டி அதை ஒன்று இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த பெண்பால் ஆக்குனாலும் அவருடைய புகழ் நிற்கும், அதுக்காக தான் அதை வைக்கிறேன், நீங்கள் பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்றைக்கி அவ்வை சண்முகிங்கிற பேர் வந்து ரொம்ப பிரபலமாயிடுச்சு. சண்முகம்னு சொன்னால் தான் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகி தெரியும். அவ்வை சண்முகினே நினச்சிட்டு இருக்காங்க இன்னும் அப்பா பேரை, அவ்வை சண்முகி அவ்வை சண்முகின்னு. அவ்வை சண்முகம் அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கு கமல் ஒரு இதாக இருந்திருக்கிறார், துணை செய்திருக்கிறாருங்கிறதுல எந்த மறு சந்தேகமும் இல்லை. என் கூட நடித்த ஒருத்தருக்கு ஒரு திருக்குறளை கூட முழுசாக சொல்ல தெரியல, அதை ப்ராம்ப்ட் பண்ணாங்க. இப்போ சீரியல்லையோ சினிமாலேயோ நடித்தாங்கன்னா அப்பப்போ கிளாப் அடித்து ஆக்ஷன்னு சொல்லி எடுக்கிறாங்க, டேக்கு எடுக்கிறாங்க இல்லையா? அந்த டேக்குக்கு முன்னாடி அந்த என்ன டைலாக் பேசுகிறாங்களோ அந்த ரெண்டு லைனை கூட அப்போ தான் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம முன்னோர்கள் நடித்த நடிப்பை வந்து பார்த்து அப்படியே நடிக்க வேண்டாம், அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு அவங்க எப்படி உழைச்சி நடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், அதை கிரகிச்சிட்டு நம்ம செய்யணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி அவர் பாருங்கள், அவங்க அப்பா இறந்து போன செய்தியே மறைச்சிட்டு நாடகம் இருக்குங்கன்றதுனால ராமாயண நாடகத்தில் ஒரு ஆஞ்சநேயர் போடுறவர்.
நாடகத்தை அப்பா நிறுத்தியிருப்பார் சொல்லியிருந்தா, அது கூடாதுன்னு சொல்லி. எவ்வளவோ பேர் டிக்கெட் வாங்கிட்டு வந்து உட்காந்து நாடகத்தை உட்காந்துருக்காங்க, நாடகம் கேன்சல் ஆகக்கூடாதுன்ட்டு. முத நாள் அப்பா இறந்து போனதை மறைச்சிட்டு நாடகத்தை நடித்து முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து காலையில் அவர் சொல்லிட்டு அந்த இதுக்கு போகிறார். அப்பா இறந்தது அப்பா திட்டியிருக்கிறார் அவர். கடமையை முடிச்சுட்டு அதுக்கு போனவர். இது நாடக நடிகனுடைய கடமையை அதில் காட்டினார். இதெல்லாம் அந்த ராஜபாட் ரங்கதுரையில் காட்சியாக வந்திருக்கு பாருங்க, நீங்களே பார்த்துங்க.
ஆமா.